Yazhpanam Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் archchuna எதிர்வரும் பொதுத் தேர்தலில் பத்து பேருடன் களமிறங்கப் போவதாக அறிவித்துள்ளார். குறித்த பத்து பேரையும் மக்கள் பிரதிநிதிகளாக தேர்வு செய்யும் பட்சத்தில் ஊழல்வாதிகள் யாரையுமே தப்பிக்க விடமாட்டோம் என்றும் அவர் சூளுரைத்துள்ளார். குறித்த பத்து பேரையும் தனது ஆதரவு தளத்திலிருந்து தனக்காக எதையும் செய்யக்கூடிய புத்திஜீவிகள் தரப்பினராக உருவாக்க உள்ளதாக archchuna ramanathan தெரிவித்துள்ளார். மேலும் எந்த அரசியல்வாதியாவது அல்லது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அல்லது பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் யாராயினும் தன்னுடன் நேரலை நேர்காணல் ஒன்றுக்கு வர துணிவாக உள்ளீர்களா என்றும் அவர் சவால் விட்டுள்ளார்.
ஒரு நியாயமான அரசியல் அரசியல்வாதியாக இல்லாமல் நியாயமான ஒரு போராளியாக அரசியல் குட்டைகள் இருப்பேன் நினைக்கிறேன். சாகம் வரைக்கும் இருப்பேன். நீங்கள் என்ன செஞ்சாலும் சாகம் வரைக்கும் இருப்பேன். எனக்கு விருப்பு வாக்கிலேயே நான் போவேன் நினைக்கிறேன். பார்ப்போம். சில பேர் வந்து இது பிளான் பண்ணி இவர் வந்தவர் சரி பரவாயில்ல, நாளைக்கு வேறு வேறு லெவலுக்கு போய்க்கல, நீங்கள் பார்த்துட்டு ஜோசிப்பியல் அடைவோம் பிளான் பண்ணி இப்படி செய்யிட்டான்னு. அது நடுநிலையான ஊடகவியலாளர் யாராக இருந்தால் வைத்தியர் சத்தியமூர்த்தியோ வைத்தியர் ரஜீவோ ஈவன் ரமேஷ் பத்ரனவோ பனாப்பட்டிய சாரோ யாரை கூப்பிட போறீர்கள்? ஒரு பப்ளிக் டிபேட்டு கூப்பிடுங்கோ. இவன் எங்களை யாழ்ப்பாணத்தின் புகழ் பூத்த அரசியல்வாதிகள் சாணக்கியன், சுமந்திரன், ஸ்ரீதரன், விக்னேஸ்வரன், யாரை கூப்பிட போறீர்கள்? அப்போ பப்ளிக் டிபேட் ஒன்றுக்கு போவோம், லைவில் பப்ளிக் டிபேட் ஒன்று போவோம். இந்த முறை தேர்தலில் நான் ஒரு பத்து பேரோட வந்து நிற்பேன். அந்த பத்து பேருக்கு நீங்கள் வாக்கு போட்டு அனுப்புவீங்களா இருந்தால் கூட்டோட துளைப்போம். இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு கேவலங்கட்ட மீடியாக்களில் இருந்து, ஊழல்வாதிகள்ல இருந்து, ஊழல் செய்த அரசியல்வாதியிலிருந்து நான் நினைக்கிறேன். நாங்கள் நான் ஒரு பத்து பேரோட வருவேன் இருந்தால் அந்த பத்து பேரும் எனக்காண்டி உயிர் கொடுக்குறாங்களோன்னா தான் இருப்பான். நாங்கள் அப்படி ஒரு பத்து பேரை தேடி பிடிப்போம் அடுத்த அரசியல் தே இதுக்கு. இந்த முறையும் நாங்கள் எங்களோட மண்டவளத்தை வடிவாக பாவிப்போம். அது சொல்கிறது பிரெயின் பவர் அண்டு. சில தவக்கைகளுக்கு தெரியாது மண்டவளம் பிரெயின் பவர் என்னன்னு தெரியாண்டு.
ராமநாதன் archchuna தற்பொழுது கண்டி peradeniya போதனா வைத்தியசாலையில் தற்காலிகமாக இணைக்கப்பட்டுள்ள நிலையில் ஆறு நாள் விடுப்பு பெற்று மீண்டும் யாழ்ப்பாணம் சென்றுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.